Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து அந்த பிளாக்கான அண்டர் ஆர்ம்ஸ் தான். அந்த அண்டர் ஆர்ம்ஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணாலும் ஒரு சிலருக்கு வந்து அந்த பிளாக்னஸ் வந்து போகவே போகாது. இப்ப அந்த பிளாக்னஸை வந்து போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை வந்து நீங்க வீக்லி டூ டைம்ஸ் மட்டும் நீங்க யூஸ் பண்ணா போதும். நீங்க ரெகுலரா அந்த மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்க அண்டர் ஆர்ம்ஸ் வந்து நல்லாவே பிரைட்டன் ஆகும். இப்ப அந்த pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்டர் ஆர்ம் டார்க்னஸை ரிமூவ் பண்றதுக்கு மொத்தம் ரெண்டு ஸ்டெப் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்க்ரப். ஸ்க்ரப்புக்கு வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு பவுல் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து லெமன் வந்து எடுத்துக்கோங்க. லெமன் உங்களுக்கு அலர்ஜி அப்படின்னா அதுக்கு பதிலாக தக்காளி ஜூஸ் வந்து கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இதை ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட டார்க்கான அந்த அண்டர் ஆர்ம்ஸ் ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நீங்க ஸ்க்ரப் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிரும். இப்போ என்னோட கையில வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நீங்க ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நீங்க ஸ்க்ரப் பண்ணும்போது தான் உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த கருமையெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். நீங்க ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்ப ஹார்ஸா பண்ணிடாம கொஞ்சம் ஜென்டிலாவே பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்க ஸ்கின்ல வந்து எந்த டேமேஜும் வந்து ஆகாது. நீங்க ஸ்க்ரப் பண்றேங்கிற பேர் வழியில நீங்க ரொம்ப அழுத்தி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க Skin வந்து இன்னுமே டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இடம் வந்து இன்னும் டார்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து ரொம்பவே பொறுமையா ஜென்டிலா வந்து வந்து பண்ணுங்க. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த இடத்த வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து pack தான் போட போறோம். இப்போ ரெண்டாவது ஸ்டெப் வந்து பேக்கிங். பேக்கிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவும் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சோடா வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோடா வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு பாத்தீங்களா, அதை நல்லா புழிஞ்சு விடுங்க. நீங்க புழிஞ்சு விடும் போது நல்லா முறை வந்து வரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற அந்த சோடா வந்து போட்டிருக்கோம் இல்லையா, சமையல் சோடா, அதனால வந்து நல்லா பொங்கி வரும். அந்த பொங்கி வந்தது வந்து அடங்குற தண்ணிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க கையில நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுல போ நம்ம யூஸ் பண்ணியிருக்க ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். சோடாவும் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த கருமையெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல மஞ்சள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சள் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஃபங்கல்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் எலுமிச்சம்பழம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எலுமிச்சம்பழமுமே வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இந்த பேக்கை வந்து நம்ம எந்த இடத்துல ஸ்க்ரப் பண்ணோமோ அந்த இடம் ஃபுல்லா நல்லா ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணிட்டு வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் மட்டும் நீங்க வந்து அந்த இடத்துல அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை வந்து நீங்க வீக்லி டூ டைம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வீக்லி ஒன் டைமாவது நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அண்டர் ஆர்ம்ஸ்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுக்கறதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அந்த இடத்துல ஏதாவது ஆலோவேரா ஜெல்லோ இல்லை மாய்ஸ்சரைசரோ எதுவுமே இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் இருக்கு பாத்தீங்களா, அதையாவது நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்கிறதுக்காக தான் வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். நீங்கள் எந்த pack போட்டாலுமே வந்து போட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஆலோவேரா ஜெல் இல்லைன்னா ஆயில் ஏதாவது நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க, அதை அப்ளை பண்ணுறதையும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்டெப்பையுமே வந்து ப்ராப்பரா நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க அண்டர்ஆர்ம்ஸ்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ்லாம் வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களோட அண்டர் ஆர்ம்ஸ்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் அந்த அண்டர் ஆர்ம்ஸ்ல இருக்கிற நம்ம டெட் Skin செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டாலே நம்ம அண்டர் ஆர்ம்ஸ் வந்து நல்லாவே பிரைட்டன் ஆகும். இந்த அண்டர் ஆர்ம்ஸ்ல வந்து பிளாக்னஸ் எதனாலலாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து டக்குன்னு வெயிட் கெயின் பண்றதுனால பிளாக்னஸ் வந்து வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த பர்ஃபியூம் அடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களாம் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து ஸ்கின்ல வந்து அடிச்சிருவாங்க. ஸ்ட்ரைட்டா பர்ஃபியூம் நம்ம அடிக்கிறனால நம்ம அண்டர்ஆர்ம்ஸ்லயுமே வந்து பிளாக்னஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிற ஹேரை வந்து ரிமூவ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வந்து க்ரீம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த க்ரீம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்காதவங்களுக்குமே வந்து பிளாக்னஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஃபங்கல்ஸ் இந்த மாதிரி வந்தாலுமே வந்து அந்த ஃபங்கல்ஸ்னாலையுமே வந்து அந்த பிளாக்னஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு சில ரீசன்ஸ்னாலதான் வந்து நம்ம அண்டர்ஆர்ம்ஸ் வந்து பிளாக்கா மாற ஆரம்பிக்கிறது. இந்த பிளாக்னஸ் வந்து ஸ்டார்டிங்ல நம்மளுக்கு வந்து பிளாக்காக ஆரம்பிக்குது அப்படிங்கும் போதே வந்து அதை கியூர் பண்ணிக்க பாருங்க. ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அண்டர்ஆர்ம்ஸ்க்கு வந்து நீங்க சரி பண்றது வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே வந்து உங்களுக்கு ஸ்கின்ல எது எதெல்லாம் ஒத்துக்கறலையோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கிற பிளாக்னஸை வந்து ரிமூவ் பண்ணிக்க பாருங்க. அந்த பிளாக்னஸை ரிமூவ் பண்றதுக்கு இந்த பேக்கை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட ஷேரும் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.